This video sponsored by S B O School of Business Organization in Tiruvannamalai. This is a digital market company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கத்துக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்துக்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
கோவில் வழிபாடுகள் எதற்காக, அதன் உண்மையான நோக்கம் மற்றும் ஆன்மீக ரகசியங்கள் என்ன என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நாம் கோவிலுக்கு செல்வது எதற்காக? இறைவன் எங்கும் இருக்கும்போது நாம் ஏன் ஒரே இடத்திற்கு செல்ல வேண்டும்? கோவில் என்பது வெறும் சடங்குகள் நடக்கும் இடம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக பயிற்சி மையம். வீடுகளில் நடக்கும் வழிபாட்டை விட கோவிலில் நடக்கும் அர்ச்சனை மற்றும் அபிஷேகம் பக்தியையும் நம்பிக்கையையும் நமக்கு பலப்படுத்துகிறது. கோவில் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். ஒரு கோவிலின் கோபுரத்தை தரிசனம் செய்யும் போது அந்த ஆலயத்தில் இருக்கும் தெய்வங்கள் அனைத்தையும் நாம் தரிசனம் செய்வதற்கு சமமாகும். அது மட்டுமல்ல, ஐம்புலன்களின் ஒருங்கிணைப்பாக நாம் ஆலய தரிசனம் செய்யும் பொழுது கிடைக்கிறது. கோவில் வழிபாடு என்பது நமது ஐந்து புலன்களையும் இறைவனிடம் செலுத்தும் ஒரு செயல். கண்கள், கோபுரம், சிற்பங்கள், தீப ஒளியில் இறைவனின் அலங்காரத்தை தரிசனம் செய்கிறோம். காதுகள், வேத மந்திரங்கள், கோவில் மணியோசை, பஜனைகள் இவற்றை நாம் காதுகளின் வழியாக கேட்டுணர்கிறோம். மூக்கு, பூக்கள், தீபதூபம், சாம்பிராணி வாசனை, கற்பூர வாசனை இவை அனைத்தும் ஆலயங்களிலிருந்து நேர்மறை ஆற்றலை நமக்கு உண்டாக்குகிறது. வாய், இறைவனுக்கு படைக்கப்பட்ட நெய்வேத்திய பிரசாதத்தை நாம் உண்ணும் பொழுது கடவுளின் அருள் நமக்கு உணவு மூலமாக கிடைக்கிறது. தோல் கடவுளை குனிந்து நாம் வணங்கும் பொழுது, பிரகாரத்தை வலம் வரும் பொழுது நமது உடலும் மனமும் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஆரோக்கியம் நிலைநிறுத்தப்படுகிறது. கோவிலுக்கு இந்த மதத்தை சார்ந்தவர்கள்தான் செல்ல வேண்டும் என்ற எந்த பாகுபாடும் கிடையாது. கடவுளுக்கு முன் அனைவரும் சமம். உருவ வேறுபாடுகள் மட்டுமே வேறு. இறைவனை வணங்குதல் என்பது அனைவருக்கும் பொதுவானது. ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரும் இறைவனை வணங்குகிறோம். திருவிழாக்கள் சமூக ஒற்றுமையை வளர்க்கும் கலாச்சார நிகழ்வாக நடத்தப்படுகிறது. பொதுவாக கோயிலுக்கு நாம் மன அமைதியை தேடிதான் அங்கு செல்கிறோம். இறைவனிடம் ஏற்றப்படும் ஒரு அகல் தீபம், அந்த ஒளிச்சுடரானது நம் மனதுக்குள் பரவி மன அமைதியை ஏற்படுத்துகிறது, நேர்மறை ஆற்றலை உண்டாக்குகிறது. ஒரு ஆலயத்திற்கு சென்று கொடிமரத்தின் கீழோ அல்லது சன்னிதானத்திற்கு நேராகவோ அமர்ந்து நாம் தியான நிலையில் ஈடுபட்டோமேயானால் நமது மனம் ஒருமுகப்படுத்தப்படும். ஆலயமானது நமக்கு தேவையான ஆற்றலை வழங்குகிறது. கோவில்கள் சரியான வாஸ்து மற்றும் ஆகம விதிப்படி அமைக்கப்பட்டிருப்பதால் அவை நேர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தும் மையமாக செயல்படுகிறது. மன சலனையும் சலனத்தை குறைக்கும் இடமாகவும் அமைதியான சூழல் இருப்பதால் அன்றாட பிரச்சனைகளிலிருந்து மனதை விலக்கி தியானத்திற்கும் உள்முக பயணத்திற்கும் நாம் ஆலயங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் பாவ நிவர்த்தியாகவே இப்போது எல்லா இன மக்களும் ஆன்மீக பயணமாக ஆலயங்களை தேடிச் செல்கிறார்கள். அறியாமல் செய்த தவறுகளுக்காக மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும் பொழுது நமக்கு இறைவனின் அருள் கிடைக்கும். மனம் லேசாவதையும் அமைதியாவதையும் நாம் உணரலாம். மனம் தூய்மைப்படுத்தப்படும்.
பொதுவாக நம் மனதுக்குள் எழும் கேள்வி, கடவுள் நம் மனதுக்குள் இருக்கும் பொழுது நாம் ஏன் கோவிலுக்கு செல்ல வேண்டும்? அதாவது மின்சாரம் எங்கும் உள்ளது, ஆனால் அதை நம்மால் உணர மட்டுமே முடியும். அதுபோல நம் மனதில் உள்ள இறை சக்தியை முழுமையாக உணரவும் வழிபாட்டின் சடங்குகளை செய்யவும் தான் கோவில் என்ற ஆலயத்தை தேடி நாம் செல்கிறோம். கோவில் வழிபாடு நம்மை சிறந்த மனிதராக மாற்றும் என்பதில் ஐயமில்லை. இன்றைய காலகட்டத்தில் மன அமைதி என்பது ஒவ்வொரு நாளும் நமக்கு இல்லாத ஒன்றாக இருக்கிறது. ஒரு சிறு ஆலயத்தை தேர்ந்தெடுத்து அங்கு நாம் பத்து நிமிடங்கள் கண்களை மூடி அமரும் பொழுது நமது மனம் லேசாகிறது, அமைதி பெறுகிறது. எனவேதான் மக்கள் அனைவரும் ஆலயங்களை நோக்கி செல்கின்றனர். எதிர்மறை ஆற்றல் நம்மை விட்டு நீங்கி நேர்மறை ஆற்றல் கிடைப்பதையும் மன அமைதி பெறுவதையும் நம்மால் உணர முடியும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி.